என்னதான் ரோஹிணி தான் அப்பா செத்த மாதிரி நாடகம் ஆனாலே வந்து முத்து வந்து நம்ப மாதிரி இல்லை. என்னடா இது நான் மலேசியாவுக்கு போகலான்னு சொல்லி முடிவெடுத்த ரெண்டாவது நாள் தான் அப்பாவே கொண்டுட்டாங்களே அப்படின்னா அது மறைக்கிற விஷயம் எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்ல, மீனாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆமாங்க எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கண்டுபிடிக்கிறேன், சரி நீ அப்படியே வந்துட்டு அவளை வாட்ச் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வெளியே போறாரு. வேற போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செருப்பு தேய்க்கிற தாத்தா பாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரன் அடிச்சிட்டு இருக்கான். இதை பார்த்து முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தில் போயிட்டு எதுக்கு அவங்களை அடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்கார வம்பிலுக்கு போலீஸ்காரனுமே வந்துட்டு முத்து பிடிச்சின்னு போயிட்டு ஸ்டேஷனில் உட்கார வச்சாங்க. வந்துட்டு ஏன்டா ரோட்டில் வச்சு வீரத்தை காட்டுறியா, நான் யாரு தெருவில் கடை போட்டுருக்காங்கன்னு சொல்லி அடிச்சிட்டு இருக்கேன், நீ நேரத்துக்கு வந்து போலீஸ்காரன் அடிச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவை அடிச்சு கேஸ் போகிறதுக்கு பார்க்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தெரியப்படுத்த அண்ணாமலை வந்துட்டு ஸ்டேஷனுக்கு வராரு. வந்து என்னடா நடச்சு முத்து, திருப்பி கொஞ்ச நாள் சும்மா இருந்து திருப்பி பார்த்தீங்கன்னா வம்பிலுக்கு ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்ல, அப்பா நான் ஒன்றும் பண்ணலப்பா, அவன் தான் தெருவில் கடை போட்டுருக்கேன்னு சொல்லிட்டு அந்த வயசான தாத்தா பாட்டி அடிச்சான், அதனால தான் நான் தட்டி கேட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏன் சார் இப்படி இப்படி என்ன நினச்சி அப்படின்னு சொல்ல, நடந்த எல்லா விஷயம் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரர் சொல்ல, அதுக்காக நீ போலீஸ்காரனவே கை நீட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவை வான் பண்ணி ஃபைன் போட்டு அனுப்பிச்சிடுறாங்க. இதனால முத்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தாத்தா பாட்டி நீங்களாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பார்க்கேன், எதா இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அந்த டைமில் சரிப்பா சரிப்பா நீ அந்த நாள் நான் தப்பிச்சுங்க, அவன் ரொம்ப அடிச்சு போட்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா பாட்டி பார்த்தீங்கன்னா அழுறாங்க. அந்த தாத்தா பாட்டி பார்த்தீங்கன்னா முத்து ஆறுதல் சொல்லிட்டு கிளம்புற நேரத்தில் பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபோனை பார்த்தீங்கன்னா தாத்தா கிட்ட பார்க்குறாரு. பா இது என்னோட ஃபோன் எப்படி உங்கள் கையில் கிடச்சி அப்படின்னு சொல்ல, அன்னைக்கு செருப்பு தேய்க்கிற ஒரு பொண்ணு வந்துச்சுப்பா, அதுதான் தவறி விட்டு போயிடுச்சு, அது வந்தால் திருப்பி கொடுத்தரலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அது என் கையில் படவே இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, அது யாருன்னு உனக்கு தெரியுமாப்பா, இதனால ரொம்ப பிரச்சனை ஆச்சு வீட்டில், இது யாருன்னு மட்டும் உனக்கு தெரிஞ்ச சொல்லுப்பா அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும் அது அன்னிக்கிறாங்களா அவங்களோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல, என்னதான் அவளா கரெக்டாக சொல்லுப்பா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியும்பா ஆனால் பேர் தான் தெரியாது அப்படின்னு சொல்ல, நான் ஃபோட்டோ காட்டுறேன் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ காட்டுறாங்க. ஃபோட்டோ காட்டுறேன், இவ தான் அன்றைக்கி செருப்பு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா தவறு இதெல்லாம் இங்கே விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்ல, இவ தான் நான் என் ஃபோனை எடுத்தது, அப்போ இவளுக்கு யார் எடுத்து கொடுத்துப்பாங்க, இவளை பிடிச்சா எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக ரோஹினோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு நடந்து எல்லா விஷயம் சொல்லி நீ என்னத்துக்கு என் ஃபோனை எடுத்த, உனக்கு எப்படி கிடச்சுன்னு சொல்லி உண்மையை கேட்க அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு வாய்க்குள்ளறி பார்த்தீங்கன்னா உண்மையை சொல்லிடுறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ரோஹிணி வசமாக மாட்டிடுறாங்க. அப்போ ரோஹிணியால் தான் இது எல்லாமே நடந்திருக்கு, அவங்க தான் முழுக்க முழுக்க காரணம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ரோஹிணி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி நீ தான் என் ஃபோன் எடுத்திருக்க, எதுக்காக எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வித்யா வராங்க. வித்யா வந்துட்டு டேய் இப்போ என்னத்துக்கு அவளை கேள்வி கேட்டிருக்க அப்படின்னு சொல்ல, பா உன் மருமக என்ன பண்ணியிருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்து பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. எல்லாம் கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங், யார் ரோஹிணி இவன் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்ல, ரோஹிணிமே வந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாமல் பேந்து பேந்து முழிக்கிறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து ரோஹிணி வசமாக மாட்டினாங்களா இல்லைன்றதை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மேலே இது பண்ணுற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.